ஹே காய்ஸ், இன்னைக்கு சின்னதாக ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான். ஸோ என்னென்ன செஞ்சுருக்கேன்றது தான் இந்த வீடியோவில். ஸோ என்னென்னா பாசிப்பயிர் போட்டு புடலங்காய் கூட்டு தான். அது கூட வந்து நான் பச்சை மிளகா தான் ஆட் பண்ணியிருக்கேன், வேறு எதுவுமே ஆட் பண்ணலை காரத்துக்கு. அது கூட கோவக்காய் பொரியல் வந்து நல்லா டீப் ஃப்ரை ஆகணும் அப்படின்னா நீங்கள் வந்து கடாயில் நல்லா வேக வச்சுட்டு தவால போட்டு நல்லா சுருள வறுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ எனக்கு அந்த அளவுக்கு அன்னைக்கு டைம் இல்லை அப்படின்றதுனால நான் வெறும் கடாயிலே நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அண்ட் மார்னிங் வந்து நான் 5 வகையான அரிசி, என்னன்னா கருப்பு கவனி, செவப்பரிசி, ராகி, யானை அரிசி அண்ட் இன்னொன்று மறந்துட்டேன். ஸோ நான் அதையும் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இதுதான் மார்னிங் குடிச்சோம். இது நான் வந்து மஞ்சள் பூசணிக்காய் போட்டு ஒரு சிக்கன் கிரேவி மாதிரி இருந்தது. சிக்கனுக்கு பதில் நான் மஞ்சள் பூசணிக்காய் போட்டிருந்தேன். ரொம்பவே சூப்பராக இருந்தது. இஞ்சி பூண்டு பேஸ்ட், கரம் மசாலா அண்ட் மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு தண்ணி ஊற்றிட்டு ஒரு 5 to 10 minutes வந்து சிம்ல வச்சு வேக விட்டிங்கன்னா சூப்பரான ஒரு மஞ்சள் பூசணிக்காய் கிரேவி வந்து ரெடி ஆயிடும். ஸோ என்னென்ன லஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா சாதம், புடலங்காய் கூட்டு, கோவக்காய் பொரியல் அண்ட் மஞ்சள் பூசணிக்காய் கிரேவி. ஸோ இதுதான் இன்னைக்கு எங்கள் வீட்டில் லஞ்சு. உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காம லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.